ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனோட ட்ரேடிங்கை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷம் நடந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆர்ஆரும் Csk பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வரல. ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா நைன்த் பிளேஸ்லயும் Csk டென்த் பிளேஸ்லயும் இருந்தாங்க. இந்த வருஷம் சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு கேப்டன்ஷிப் பண்ணல. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரியான் பராக் தான் பண்ணாரு. ஒரு சில மேட்சஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பண்ணாரு. சஞ்சு சாம்சன் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயரா தான் வந்தது. இப்போ Csk பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்ல எடுக்க போனாங்க, அதிக அமௌண்ட்டுக்கு போயிட்டாரு. அதே மாதிரி கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா அதிக அமௌண்ட்டுக்கு போனதுனால ஆக்ஷன்ல எடுக்க முடியல. இப்போ சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கை பற்றி நிறைய நியூஸஸ் பார்த்தீங்கன்னா வெளில வந்துட்டு இருக்கு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ட்ரேடிங் விண்டோ பார்த்தீங்கன்னா ஜூலை நாலாம் தேதி தான் ஓப்பன் பண்ண போறாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜூலை நாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Csk அண்ட் ஆர்ஆர் சைட்லேருந்து அப்டேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். Csk ஆர்ஆர் கிட்ட ட்ரேடிங் போனாங்கன்னா ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா எப்படியும் பிளேயர் டு பிளேயர் தான் கேட்பாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Shivam Dube பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கண்டி விளாண்டுருக்காரு. அநேகமாக பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் தான் Shivam Dube பார்த்தீங்கன்னா எடுக்க லைக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். சிவம் டுபேக்கு பார்த்தீங்கன்னா Chennai super kings பர்த்டே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க இன்ஸ்டாகிராம் பேஜில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸும் பார்த்தீங்கன்னா Shivam Dube பிக்சரை போட்டு ஹாப்பி பர்த்டேன்னு போட்டிருந்தாங்க. இந்த விசேஷம் பார்த்தீங்கன்னா Csk அண்ட் ஆர்ஆர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. மற்ற ஐபிஎல் அணிகள் பார்த்தீங்கன்னா எதுவுமே பார்த்தீங்கன்னா போஸ்டே பண்ணல. அநேகமாக பார்த்தீங்கன்னா Shivam Dube ராஜஸ்தானுக்கு போக நிறையவே சான்ஸ் இருக்க மாதிரி தான் தெரியுது. Shivam Dube பார்த்தீங்கன்னா குரூஷலான மேட்சஸ் எல்லாம் வின் பண்ணி கொடுத்துருக்காரு Csk. எப்படி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா எப்படியும் அப்டேட் வந்துடும். Csk Sanju Samson ட்ரேட் பண்ணுவாங்களா, Shivam Dube பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட்டோட மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.